ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது prawn biryani, அதாவது இறால் பிரியாணி. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இறாலை மேரினேட் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இறால் பிரியாணி செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இறால் ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பன்னெண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் பல்லாரி, கொஞ்சம் மல்லி புதினா, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஸ்பைசஸில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பிரிஞ்சி இலை. எந்த கிளாஸில் அரிசி எடுத்திருக்கோமோ அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி அரை மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கேன். தென் இதில் ரெண்டு கிளாஸ் ஜீரக சம்பாவை கழுவி ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம மேரினேட் பண்ண ப்ரான்ஸ் எல்லாத்தையும் இதில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சைடும் த்ரீ மினிட்ஸ் குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா அதை நெக்ஸ்ட் பக்கம் திருப்பி போடுங்க. இப்படி ப்ரான்ஸ் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தென் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பல்லாரி ஆட் பண்ணிக்கோங்க. பல்லாரி கலர் சேஞ்ச் ஆனதும் அதில் நம்ம பச்சை மிளகாவையும் சின்ன வெங்காயத்தையும் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல் போனதும் அதில் நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆனதும் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட மல்லி, புதினா, பிரியாணி மசாலா, உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால், ரெண்டு கிளாஸ் வெந்நீர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதித்ததும் இதில் ஊற வச்சுருந்த அரிசியை வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. தம் போடுறதுக்காக தோசைக்கல்லையும் சூடு பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. ஒரு தடவை இதை நல்லா கிண்டி விட்டுட்டு லெவல் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே இதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி தோசைக்கல் எடுத்து மேலே வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு டென் மினிட்ஸ் ஆனில் வைங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா தம்மை ஓப்பன் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய இறால் பிரியாணி தயார். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டெலிஷியஸ் நெல்லை குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.